அன்பார்ந்த நேயர்களுக்கு Five Star Alaparaigal சார்பாக வணக்கம். ஒரு சில கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்க்குறீங்களா? ஆசையும் கோபமும் கட்டுக்குள் இருப்பது என்பது வாழ்வில் நிம்மதிக்கான மந்திரம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? அப்பயே புத்தர் சொல்லிட்டார், ஆசையை துன்பத்திற்கு காரணம்னு. இது நடுத்தர மக்களை தான் அதிகமாக பாதிக்குது. ஏன்னா நம்ம ஆசைப்படுறோம், கீழே வறுமைக்கு கீழே இருக்கிறவங்களும் நினைக்கிறதில்ல, மேல்தட்டு மக்களும் நினைக்கிறதில்ல. ஆனால் நடுத்தட்டு மக்களுக்கு என்னென்னா, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான். சரி, ஒரு சின்ன ஒரு கதை இதை பற்றி. ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஒரு குருஜி கிட்ட ஒருத்தர் போய் சீடராக சேரணும்னு சொல்லிட்டு போய் சேரணும்னு சொல்லிட்டு போய் கேட்குறாரு. அதுக்கு குருஜி சொன்னாராம், நீ போய் ஆசையை அடக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் கழிச்சு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாராம். இவரும் ஒரு வாரம் கழித்து குருஜி பார்த்துட்டு, என்னால் ஆசையை அடக்க முடியல குருஜி, என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு குருஜி என்ன சொன்னாராம், பாரு அங்கே ஒரு மரம் இருக்குது, ஒரு நிமிஷம் அந்த கடையை பிடிச்சி தொங்கிட்டு வான்னாராம். இவரும் போனாராம், சீடரும் போய் தொங்குனாராம். ரெண்டு கையை பிடிச்சி மரத்தை கிளையை பிடிச்சி தொங்குனாராம். தொங்கிட்டு வந்துட்டு, நான் எனக்கு மரத்தை கிளையை பிடிச்சி தொங்கிட்டு வந்துட்டேன் குருஜி, இதுக்கும் நான் ஆசையை இது பண்ணுறதுக்கும் என்ன காரணம், இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லையே அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு குருஜி சொன்னாராம், மரம் உன்னை பிடிச்சிருந்ததா மரக்கிளை, இல்லை நீ மரத்தை பிடிச்சிருந்தியா அப்படின்னு கேட்டாராம். நான் தான் மரத்தை பிடிச்சிருந்தேன் அப்படின்னா. அப்போ நீ இன்னும் ஆசையை நீ தான் பிடிச்சி வச்சிருக்கிற, ஆசை உன்னை பிடிச்சி வச்சுக்கல, அதனால் ஆசையை நீ ஒழிக்கணும், அப்போ தான் நீ என்கிட்ட சீடராக வர முடியும்னு சொல்லி சொன்னாராம். எப்படி இருக்கு கதை? நன்றி, வணக்கம்.